ranipet மாவட்டம் திமிரி வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் வளமிகு வட்டார வளர்ச்சி திட்டத்தின் மூலம் திமிரி ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட கிராம பகுதிகளுக்கு 1 கோடியே 96 லட்சம் ரூபாய் மதிப்பிலான உபகரணங்கள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மாவட்ட ஆட்சியர் முனைவர் சந்திரகலா தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஜே எல் ஈஸ்வரப்பன், மாவட்ட குழு தலைவர் ஜெயந்தி திருமூர்த்தி, ஊரக முகமை திட்ட இயக்குநர் ஜெயசுதா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட மாநில கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி மருத்துவமனைகளுக்கான நவீன உபகரணங்கள் மற்றும் நரிக்குறவர்களுக்கு பட்டா உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் ஆர் காந்தி, பின்தங்கிய வட்டாரங்களை தேர்வு செய்து அதில் சுகாதாரம், ஊட்டச்சத்து, கல்வி, உட்கட்டமைப்பு வசதி உயர்த்துவது இத்திட்டத்தின் நோக்கமாக உள்ளது. தமிழக அரசு மக்களுக்கு பல திட்டங்களை வகுத்து செயல்படுத்தி வருகிறது எனவும், மேலும் ஒரு மனு கொடுத்தால் அதன் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கும் அரசாகவும் மக்களுக்கான அரசாகவும் செயல்பட்டு வருகிறது. தற்பொழுது நடக்கும் அரசு மக்களை தேடி அரசாங்கமாக உள்ளது எனவும் பேசினார். தொடர்ந்து திமிரி பேரூராட்சி பகுதியில் புதிய அங்கன்வாடி மையத்தினை அமைச்சர் ஆர் காந்தி திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய குழு தலைவர் அசோக், துணைத் தலைவர் ரமேஷ், ஆற்காடு வட்டாட்சியர் மகாலட்சுமி, மாவட்ட கவுன்சிலர்கள் தன்ராஜ், சிவக்குமார், பிடிஓ முகமது சைபுதீன், தமிழ்ச்செல்வி, மாவட்ட சுகாதார அலுவலர் செந்தில்குமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.